சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எண்பது, நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு என் இருதயம் உமது பிரமாணங்களில் உத்தமமாய் இருக்க கடவது. எண்ணாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டாவது வசனங்கள். உத்தமமாய் என்னை பின்பற்றின கேனேசியனான எப்புன்னேவின் குமாரன் காலேபும் நூனின் குமாரன் யோசுவாவும் தவிர எகிப்திலிருந்து வந்தவர்களில் இருபது வயது முதல் அதற்கு மேற்பட்ட மனிதர்களில் ஒருவனும் என்னை உத்தமமாய் பின்பற்றாதபடியால் அவர்கள் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை காண்பதில்லை என்று ஆணையிட்டிருக்கிறார். இந்த சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் எண்பதாவது வசனத்தில் சங்கீதக்காரன் இவ்வாறு சொல்லுகிறார், நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு என் இருதயம் உமது பிரமாணங்களில் உத்தமமாய் இருக்க கடவுது. இந்த வேத வசனத்துல அவர் ஒரு அழகான ஒரு வார்த்தையை கொடுக்கிறார், உத்தமமாய் இருக்க கடவுது. நம்முடைய வாழ்க்கையில உத்தமம் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்முடைய வாழ்க்கையில நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற வேலையில நம்ம உத்தமமா இருந்தால் உதவி நமக்கு உயர்வு கொடுப்பாங்க. நான் கடந்த நாட்கள்ல ஒருவரோடு கூட பேசி கொண்டிருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவர் ஒரு சின்ன வேலைக்கு, அவர் வந்து ஒரு ஒரு தொழிலாளியாய் ஒரு வேலைக்கு போயிருக்கிறாங்க. போன இடத்துல ரொம்ப உண்மையும் உத்தமமாய் இருந்து உழைத்ததுனால அந்த முதலாளி அவருடைய உழைப்பை பார்த்து, அவருடைய உண்மை உத்தமத்தை பார்த்து அவர் என்ன செய்தாராம், அந்த இடத்துல அவரை முதலாளி அளவுக்கு உயர்த்தி, இந்த பொறுப்புகளை எல்லாம் நீ என்ன செய்து கொள், கவனித்துக்கொள் என்று சொல்லி ஒரு முதலாளி அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அந்த கம்பெனியில் பொறுப்பை கொடுத்து நல்ல ஒரு சம்பளத்தை கொடுத்து என்ன செய்திருக்கிறார், வைத்திருக்கிறார். அப்போ நான் பேசி கொண்டு இருக்கும்போது சொன்னேன், வீட்டுக்கெல்லாம் லீவுக்கெல்லாம் வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை, லீவ் போட்டு நினைச்ச முடியாது, வர முடியாது. காரணம், முதலாளி நம்மளை என்ன செய்திருக்கிறாங்க, நம்பி என்ன செய்திருக்கிறாங்க, எல்லா பொறுப்பையும் கொடுத்துருக்குறாங்க. நான் ஒரு தொழிலாளியாக தான் என்ன செய்தேன், அந்த இடத்துல வந்து வேலைக்கு நான் நான் சேர்ந்தேன். இப்போ அந்த முழு பொறுப்பும் நம்ம தான், நான் தான் என்ன செய்யணும், கவனிக்க வேண்டும் என்று சொன்னாங்க. உத்தமம் என்பது நம்முடைய வாழ்க்கையில நம்மோடு கூட இருக்கும்போது அந்த உத்தமம் நம்ம என்ன செய்யும்னா உயர்த்தும். அந்த உத்தமம் நம்ம இடத்துல இருக்கும்போது அந்த உத்தமம் நம்மோடு கூட இருந்து நம்ம என்ன செய்யும், ஆசீர்வதிக்கும். இந்த வேத பகுதியில சங்கீதக்காரன் சொல்லும்போது எதன் மீது உத்தமமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார், என் இருதயம் உமது பிரமாணங்களில் உத்தமமாய் இருக்க கடவுது.
நாம் அநேக நேரங்கள்ல என்ன செய்கிறோம்? இந்த உலகத்திற்கு என்ன செய்கிறோம்? ஒத்த வேஷம் தரித்தவர்களாய் இந்த உலகத்தின் பாதையில நாம் என்ன செய்கிறோம்? ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் நம்முடைய இருதயம் ஆண்டவருடைய பிரமாணங்களின் மீது, நம்முடைய இருதயம் கர்த்தர் மீது உத்தமமாய் இருக்கும்போது கர்த்தர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். அதைத்தான் எண்ணாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். பதினொன்றாவது வசனம் பன்னிரெண்டாவது வசனத்தை நாம் வாசித்தோம். இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது ரொம்ப அழகாக இருக்கிறது. என்னவென்றால், இரண்டு பேரை பற்றி இந்த வேத பகுதியில் பார்க்கிறோம். இந்த இரண்டு பேரும் தங்களுடைய வாழ்க்கையில அவர்கள் ஆணையிட்டு கொடுத்த அந்த கானான் தேசத்தை சுதந்திரிப்பதற்கான ஒரே ஒரு காரணம் என்னன்னா, அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த இருந்த ஜனங்களில் உத்தமமாய் என்ன செய்தாங்க? கர்த்தரை என்ன செய்தாங்க? பின்பற்றினாங்க. அவருடைய இருதயத்துல உத்தமம் காணப்பட்டது. அவர்கள் உத்தமமாய் என்ன செய்தாங்க? ஆண்டவரை பின்பற்றினாங்க. அந்த இரண்டு பேரை தவிர மற்றவங்க யாருக்குமே என்ன இல்லை? உத்தமம் இல்லை. ஆண்டவர் நமக்கு இந்த நன்மையை செய்வார், ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார், ஆண்டவர் நமக்கு இந்த தேசத்தை தருவார் என்கின்ற ஒரு அந்த நல்ல சிந்தனை அந்த காலேபிடத்திலையும் யோசுவா பீடத்திலும் மாத்திரம்தான் காணப்பட்டது. அதனாலதான் இந்த இரண்டு பேரும் என்ன செய்தாங்கன்னா, கர்த்தர் வாக்குத்தத்தம் தந்த அந்த தேசத்தை என்ன செய்தாங்க? சுதந்திரித்து கொண்டாங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் உத்தம இருதயம் நம்ம இடத்துல காணப்படும் போது கர்த்தர் நமக்கு தருகிற எல்லா நன்மைகளையும் நம்ம என்ன செய்ய முடியும்? சுதந்திரித்து கொள்ள முடியும். கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற எல்லா நன்மைகளையும் நாம் என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். அப்பேற்பட்ட கிருபைகளை கர்த்தர் என்ன செய்தார்னா யோசுவாவுக்கு கொடுத்தார். இந்த யோசுவாவை குறித்து பார்க்கிறோம். இந்த யோசுவா வேதத்தை அதிகமாய் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதன். நம்ம எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில வேதத்தை நாம் வாசிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்பொழுது எப்பொழுது நம்முடைய இருதயம் வேத பிரமாணத்தின் மீது வாஞ்சை காணப்படுமோ அப்பொழுது நம்முடைய இருதயத்துல ஆண்டவர் விசுவாசத்தின் ஆவியை தருவார். ஆண்டவர் விசுவாசத்தின் ஆவியை தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த சம்பவம் எப்படிப்பட்ட சம்பவம் என்றால், ஆண்டவர் என்ன செய்கிறார்னா மோசேயின் மூலமாக கட்டளை கொடுக்கிறார். நீங்கள் என்ன செய்யுங்க, இஸ்ரவேல் தேசத்தை போய் என்ன செய்யுங்க, பார்த்து கொண்டு வாங்க, வேவு பார்த்து கொண்டு வாங்க. அந்த கானான் தேசத்தை போய் வேவு பார்த்து கொண்டு வாங்க, அந்த தேசத்தை நான் உங்களுக்கு தரப்போகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த சூழ்நிலையில ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஒவ்வொரு நபராக செல்லுகிறாங்க. மொத்தம் பன்னிரெண்டு பேர் போய் வருகிறாங்க. போய் வந்த பிறகு அந்த பன்னிரெண்டு பேர்கள்ல பத்து பேர் என்ன செய்யறாங்க, அழுகிறாங்க, சத்தமிட்டு அழுகிறாங்க. அது இந்த வேத பகுதியில இல்ல. பத்து பேர் என்ன செய்யறாங்கன்னா சத்தமிட்டு அழுகிறாங்க.
அந்த தேசத்தின் மனிதர்கள் நெடியவர்கள், அந்த தேசத்தின் மனிதர்கள் ரொம்பவும் ரொம்ப பலசாலிகள், நாம் என்ன செய்ய முடியாது, அவர்களை மேற்கொள்ள முடியாது என்று சொல்லி அவிசுவாசமான வார்த்தைகளை சொல்லி ஜனங்களை திடனற்று போக பண்ணும்போது இந்த யோசுவாவும் காலேப்பும் என்ன சொல்லுகிறாங்கன்னா, இல்ல, ரொம்ப அருமையான தேசம், பாலும் தேனும் ஓடுகிற தேசம், கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணி நமக்கு தந்த தேசம், அதை அவர் நிச்சயம் தருவார், நீங்கள் அவிசுவாசமான வார்த்தைகளை சொல்லாதீர்கள் என்று சொல்லி இந்த இரண்டு பேர் மாத்திரம்தான் என்ன செய்யறாங்கன்னா விசுவாசமான வார்த்தைகள் என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த காலேபுக்கும் யோசுவாவுக்கும் மாத்திரம் நான் என்ன செய்வேன், அந்த கானான் தேசத்தை தருவேன். காரணம், அவருடைய இருதயம் உத்தமமாய் இருந்தது. அவருடைய இருதயத்துல எனக்கு கத் எனக்கு பயப்படுகிற பயம் இருந்தது என்று சொல்லி என்ன செய்தார்னா அந்த இரண்டு பேருக்கும் இந்த ஆசீர்வாதத்தை தந்து என்ன செய்தார், ஆசீர்வதித்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஆண்டவரை உத்தமமாய் பின்பற்றும் போது, நம்முடைய இருதயம் ஆண்டவருடைய பிரமாணங்களின் மீது உத்தமமாய் இருக்கும்போது நாம் வெட்கப்பட்டு போக மாட்டோம். நாம் வெட்கப்பட்டு போக மாட்டோம். நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் யோசுவாவுக்கு அந்த கிருபையை தந்தார். கர்த்தர் காலேபுக்கு அந்த ஆசீர்வாதத்தை தந்தார். தாவீதுக்கு அந்த ஆசீர்வாதத்தை தந்தார். இந்த அதிகாலை வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற உங்களுக்கும் எனக்கும் நிச்சயமான கிருபைகளை தருவார், நிச்சயமான ஆசீர்வாதங்களை தருவார். எப்போது? நம்முடைய உத்தம இருதயம் காணப்படும் போது, வேதத்தின் மீது உத்தமம் காணப்படும் போது, வேத பிரமாணத்தின் மீது நம்முடைய இருதயம் உத்தமமாய் இருக்கும்போது நிறைவான ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். அப்பேற்பட்ட சிந்தனையோடு எண்பதாவது வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எண்பது வாசிக்கும் போது, ஆண்டவரே, நான் வெட்கப்பட்டு போகக்கூடாது, ஆனால் என் இருதயம் உமது பிரமாணங்களில் உத்தமமாய் இருக்க வேண்டும், எனக்கு உதவி செய்யுங்க. சேர்ந்து வாசிப்போம். நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு என் இருதயம் உமது பிரமாணங்களில் உத்தமமாய் இருக்க கடவது. கர்த்தர் தாம் திருவார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம்.